இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது என்னென்னா மடை அடைக்கிறது தான் பார்க்குறீங்க. பாருங்கள், இப்படி தான் மடை அடைப்பாங்க. போர் செட்டில் தண்ணி போய்கிட்டு இருக்கு, தண்ணி போயிட்டுருக்கு. அது வாய்க்காலில் போகும்போது எந்த வயலுக்கு வேணுமோ அந்த வயலில் வந்து இந்தமாரி வெட்டி விட்டுப்பாங்க தண்ணி போகிறதுக்கு. அது வேணாம், நம்ம வேறு வயலுக்கு போனோம்னா இந்த மடையை அடைச்சிட்டோம்னா நம்ம வயலுக்கு வந்து தண்ணி வராது. பருத்தி போட்டிருக்கோம் வயலில் பாருங்கள். இப்போ தான் துளுத்து வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா பருத்தி காய்க்க ஆரம்பிச்சிடும். அதை பருத்தி எடுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம தம்பி வெளிநாட்டிலேருந்து இப்போ தான் ஒரு ஒரு வாரம் ஆச்சு வந்து. என்ன ஆச்சுன்னு வயலில் பார்க்க வந்தார். மடை கொஞ்சம் உடச்சிக்கிட்டு தண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்து அடைச்சிக்கிட்டு இருக்காரு. பாருங்கள், அப்படியே ஃபேண்ட்டு சட்டோட அடைக்கிறாரு பாருங்கள். என்ன தான் இருந்தாலும் என்ன தான் வெளிநாட்டில் போய் எங்கே வேலை செஞ்சாலும் சரி, அது வயல்னு வந்துட்டால் எந்த இதையும் பார்க்க மாட்டாங்க. பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, சுற்றி பாருங்கள் வயல் எப்படி இருக்குன்னு. எங்கே பார்த்தாலும் வயல் தான், கண்ணு கட்டின தூரம் வயல் தான். இந்த விவசாயிக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. கை விட்டுறாதீங்க இந்த விவசாயிகளை. பாருங்கள், எல்லா இடத்துலையும் பருத்தி தான் போடுவாங்க. பருத்தி எடுக்க முடியாதவங்க நெல்லை போட்டுருவாங்க. பருத்தி கொஞ்சம் காசு அதிகமாக வரும், நெல் காசு கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால் இந்த சீசனில் எல்லா இடத்துலையுமே வந்து பருத்தி தான் போடுவாங்க. இந்தமாரி விவசாயம் இருக்கிற வரையும் விவசாயத்தை யாராலையுமே அழிக்க முடியாதுங்க. மண் வேற இல்லையா?
ஆ?
மண் வேற இல்லை.
மண்ணு கரைஞ்சிரும். இதேமாரி புல்லு புல்லு தான் வெட்டினா வச்சுக்கலாம், கரையாது.
ம் புல்லு வெட்டினா கரையாதே, மண் வெட்டினா கரைஞ்சி போயிடுமா?
மண்ணாக வெட்டி வச்சா கரைஞ்சி ஓடிடும்.
ம் எப்படி இருக்குது பாருங்கள் தண்ணி, எப்படி இருக்குது பாருங்கள். போர் செட்டு தண்ணி தண்ணி அடிக்குது. இப்போ தான் குளித்தோம் இந்த போர் செட்டில், இன்றைக்கி தான் குளித்தோம் போர் செட்டில். எப்படி அடிக்குது பாருங்கள் தண்ணி. தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். எங்களுக்கு ஜாலியாக இருக்கும் குளிக்கிறதுக்கு, போர் செட்டில் குளிக்கிறதுக்கு ஜாலியாக இருக்குங்க. அது பாருங்க, அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே அங்கே ஒரு போர் செட்டு, இங்கே ஒரு போர் செட்டு. இதெல்லாம் வந்து இனிமேல் தான் வந்து நடுவாங்க. இதெல்லாம் வந்து வயல் வந்து நெல் நடுற வயல். இதெல்லாம் வயல். இது ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வயலில் பருத்தி போட்டிருக்காங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை பாருங்கள், விவசாயி வேலை பார்த்துட்டு இருக்காரு பாருங்கள்.
அதான் தண்ணி போமோ.